மீனா, மயில், சுகன்யா வீட்டில் இருந்தெல்லாம் சீர் கொண்டு வருவாங்க. அதை பார்த்ததும் கோமதிக்கும் ராஜிக்கும் வருத்தமாக இருக்கும். நம்ம வீட்டில் இருந்து நம்மளுக்கு சீர் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுவாங்க. கோமதி ராஜிக்கிட்ட நம்ம ரெண்டு பேருக்கும் அந்த குடுப்பனை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டியன் இதை கேட்டு, ஏன் கோமதி இப்படி வருத்தப்படுற, உனக்கு என்ன நான் எடுத்து கொடுக்கலையா? கல்யாணம் முடித்த புதுசில் உனக்கு காஞ்சிபுரம் பட்டை எடுத்து கொடுத்தேன், எவ்வளோ புடவை வேணுமோ எத்தனை வேணுமோ எடுத்துக்கோ, அம்மா வீட்டிலேருந்து செய்யலைன்னா என்ன, நான் செய்கிறேன் உனக்கு வேணுங்கிறத அப்படின்னு பாண்டியன் சொல்லுவார். கோமதி என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ஆயிரக்கணக்கில் புடவையெல்லாம் வேண்டாங்க, நூல் புடவையாக இருந்தாலும் அம்மா வீட்டு சீதனம் அம்மா வீட்டு சீதனம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கிட்ட, அங்கே பழனி நின்றுக்கிட்டு இருப்பாரு. அதனால பழனிக்கிட்ட, ஏண்டா பழனி இத்தனை வருஷமா என் கூட தானடா இருக்க, எப்போவாது எனக்கு சீர் செஞ்சிருக்கியாடா, உனக்கு தோணவே தோணாதாடா, மற்றவங்க சந்தோஷத்துக்காக நான் எவ்வளவோ பண்ணியிருக்கேன், ஆனால் இந்த கோமதியை யாருமே பார்க்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவாங்க. சும்மா விளையாட்டாக தான் பழனிக்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் சமைக்க போயிடுவாங்க. தீபாவளிக்காக பலகாரம்லாம் செய்கிறதுக்காக உள்ளே போயிடுவாங்க. கோமதி கிச்சனில் நின்று சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க. கீழே தரையில் மீனா, ராஜி, அரசி மூணு பேரும் உட்காந்து ரவா லட்டு உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ செந்தில் அங்கே ஃபோன் பண்ணுவார். மீனாவோட ஃபோனு கோமதி பக்கத்தில் இருக்கும். கோமதி அடுப்பில் நின்று சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க, பக்கத்தில் தான் இருக்கும். மீனா என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்பீக்கரில் போடுங்க அத்தை, ஸ்பீக்கரில் போடுங்க அப்படிம்பாங்க. ஸ்பீக்கரில் போடுவாங்க கோமதியும். செந்தில் மீனா கிட்ட, மீனா நீ வடை செய்யி, சிக்கன் சுக்கா பண்ணு, சிக்கன் கிரேவி பண்ணு, நான் தீபாவளிக்கு என்னென்ன பட்டாசு வெடிக்கிறேன்னு வகை வகையாக சொல்லுவார். கொஞ்சம் ரொமான்டிக்காக பேசுவார். அதை கேட்டு ராஜிக்கு அரசிக்கெல்லாம் சிரிப்பாக வரும். திரும்ப திரும்ப செந்தில் மீனா கிட்ட என்ன சொல்வாருன்னா, நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக சந்தோஷமாக இந்த குவார்ட்டர்ஸ்லேயே தீபாவளி கொண்டாடலாம் மீனா, ஏன் மீனா அங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதை கோமதி, அரசி, ராஜி எல்லாருமே கேட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. கடைசியும் மீனாவை வர சொல்லிக்கிட்டு இருப்பாரு அங்கே செந்தில். அப்போ கோமதி, ஏண்டா நீ மட்டும் தனியாக தீபாவளி கொண்டாடணுமா? உனக்கு கொண்டாடணும்னா நீ மட்டும் தனியாக அங்கே கொண்டாடு, மீனாவை கூப்பிடாத, மீனாலாம் அங்கே வரமாட்டா, நீ இங்கே வாடா. வந்துட்டான் நான் வந்து பெரிய துறை, கிளம்பி வாடா இங்கே, நல்லா சாப்பிடணும் அப்படின்னா இங்கே வா, எல்லாருமா சேர்ந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. இன்னும் மீனா நான் சொன்னதில் எதுவும் தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட கேட்பாங்க. சே சே அத்தை நீங்கள் எப்போ தப்பாக பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து எல்லாருமே ஹாலில் இருப்பாங்க. பாண்டியனும் ஹாலில் தான் இருப்பார். அவங்களுக்கு வெடியெல்லாம் அனுப்பிச்சி விட்டுருப்பாங்க யாரோ. மயிலு கூட பாண்டியன் கிட்ட வந்து மாமா எப்போ வெடி வெடிக்கணும் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. சும்மா ஜாலியாக எல்லாரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கொஞ்ச நேரத்தில் கதிர் செந்தில போய் கூட்டிகிட்டு வருவார். நம்ம வீட்டுக்கு வாண்ணே, நம்ம வீட்டில் வச்சு தீபாவளியை ஜாலியாக கொண்டாடலாம் ஜாம் ஜாம்னு, நீ வரலன்னா நான் உன்னை இழுத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுவார். பாண்டியன் உள்ளே இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு செந்தில் வர்றதுக்கு ரொம்ப யோசிப்பார். கதிர் தான் அதெல்லாம் பார்த்துக்கலானே, அப்பா ஒன்றும் சொல்லாது, நீ வா, நீ உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு வந்துடுவார். எல்லாருமே ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பழனி மட்டும் அங்கே இருக்க மாட்டார். அதனால கோமதி பழனி எங்கே போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
யாருக்கும் தெரியாது. அதனால சுகன்யாவை கூப்பிட்டு கேட்பாங்க. சுகன்யாவும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ கொஞ்ச நேரத்தில் பழனியே அங்கே வந்துருவார். கோமதிக்கு சீர் வாங்கிட்டு வந்திருப்பாரு. புடவையும் பழம் ஸ்வீட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்திருப்பாரு. பழனியே உள்ளே போய் தட்டை எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் வச்சு சீர் கொடுக்குறேன்க்கா, அக்கா வாங்கிக்கோ, இவ்வளோ நாளும் உன் கூட தான் இருந்தேன், ஆனால் எனக்கு தெரியலக்கா, எனக்கு என்ன செய்யணும் எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியாதுக்கா, சாரிக்கா நான் இத்தனை நாளும் பண்ணாமல் இருந்ததுக்கு, இந்த புடவை எப்படி இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாரு. சீர் எல்லாத்தையும் கொடுத்த உடனே கோமதிக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பழனியை கட்டி பிடிச்சி அழுவாங்க. ரெண்டு பேருமே கண்ணில் தண்ணி வச்சுக்குவாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். அக்கா தம்பி பாசம்னா எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக ரெண்டு பேருமே நல்லா நடிச்சிருப்பாங்க. அந்த சீனில் நமக்கே பார்த்தா கண்ணில் அழுக வந்துடும். அவ்வளோ நல்லா நடிச்சிருப்பாங்க. பழனி மேலும் என்ன சொல்வாருன்னா, எல்லாருக்குமே எடுத்துகிட்டு வரணும்னு எனக்கு ஆசை தான், பசங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு ஆசை தான், ஆனால் என்கிட்ட காசு அவ்வளவு இல்லைக்கா, கொஞ்சம்தான் காசு இருந்தது, அந்த காசில் இவ் எவ்வளோ வாங்க முடியுமோ அது மட்டும்தான் நான் வாங்கிட்டு வந்தேன், இந்த புடவை நிறைய விலையெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னதும் கோமதி பழனிக்கிட்டே, போடா விலையெல்லாம் பேசாதடா, அது எவ்வளவு கம்மியாக இருந்தாலும் அம்மா வீட்டு சீதனம் அம்மா வீட்டு சீதனம் தான் தான் சொல்லிட்டு அந்த சாரியை மேலே போட்டுக்குவாங்க. அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அத்தோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சதுங்க.